திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே, உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவும் பெருந்தாயாம் மறு விளங்கு குடல் வள்ளி மகிழ்ந்து ஒருவால் விளங்க வயங்கமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்கு ஒரு நிலைக்கை உன் மதுவர வாழ்ந்து நின் அருள் தெய்வம் இரு நிலத்த வரின்புற திருவியல் வரோடு குரு நிலைத்த சர்க்குரு எனும் இறைவானின் குறைகள் பலம் போக்கே.
அவனை இரு சொல்லு, சாப்பிட்டு போக சொல்லு. ஏ ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், அவ்வளோதான்.
அன்பேனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் கொடி புகம் அரசே, அன்பேனும் வலைக்குள் படுவரும் பொருளே, அன்பெனும் கரத்தமரமுதே, அன்பேனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பேனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பேனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே, அன்புருவாம் பரசிவமே.
கீரை அடிக்கும் அதுக்கு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தருப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி தருப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தருப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானே போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானே போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானே போற்றி போற்றி. சர்க்குருநாதா சர்க்குருநாதா போற்றி போற்றி. சர்க்குருநாதா சர்க்குருநாதா போற்றி போற்றி. சர்க்குருநாதா சர்க்குருநாதா போற்றி போற்றி. ஓம் சிவாய ராமலிங்காய நம. ஓம் சிவாய ராமலிங்காய நம. ஓம் சிவாய ராமலிங்காய நம. ஓம் சிவாய ராமலிங்காய நம. ஓம் சிவாய ராமலிங்காய நம.
விரலால அடிக்கிறாங்க, அதில் அடிக்க
பொன்னம்பல ஜோதி செம்பொன்னம்பல ஜோதி திரம்பல ஜோதி திருச்சிற்றம்பலம் ஜோதி. பொன்னம்பல ஜோதி செம்பொன்னம்பல ஜோதி திரம்பல ஜோதி திருச்சிற்றம்பலம் ஜோதி.
சவுண்ட் கேட்கல.
பொன்னம்பல ஜோதி செம்பொன்னம்பல ஜோதி திரம்பல ஜோதி திருச்சிற்றம்பலம் ஜோதி.
இந்த நடராஜரை வந்து தேய்ச்சி வைக்கிறது தெரியல தானே.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி ஏறு ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே நீடு பாதனே ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.
ஊதுவத்தி சாம்பல் அதில் ஊதி போடுங்க.
முதல்ல.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா விரதம் உலகெல்லாம் ஓங்குக. 18 இன்று 12ஆம் மாதம் 2026. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை. சாப்பாடு வழங்கப்படுகிறது. பெரிய வண்ணாங்குப்பம் குடியல் தர்மசாலையில் இங்கே சாப்பாடு வழங்கப்படுகிறது.